Thiruvallur அடுத்த வேப்பம்பட்டில் பிப்ரவரி 8 நடைபெறும் மாநாட்டை தொடர்ந்து தேவைப்பட்டால் தமிழகத்தில் கட்சி தொடங்கப்படும். கம்மா குளோபல் ஃபெடரேஷன் சார்பில் நடைபெற்ற செய்தியாளர்கள் கூட்டத்தில் அறிவிப்பு. திருவள்ளூர், ஜனவரி 25. திருவள்ளூர் அருகே வேப்பம்பட்டு பஜ்ரங் இன்ஜினியரிங் கல்லூரிக்கு எதிரே கம்மா குளோபல் ஃபெடரேஷன் சார்பில் அதன் நிறுவன தலைவரான ஜெட்டி குசும சுகுமார் தலைமையில் வருகிற பிப்ரவரி 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாபெரும் மக்கள் மாநாடு நடைபெறுகிறது. இதனையடுத்து மாநாடு நடைபெறும் பகுதியை குளோபல் ஃபெடரேஷன் நிறுவன தலைவர் வெற்றி குசும குமார், பஜ்ரங் இன்ஜினியரிங் கல்லூரி தலைவர் MG Bhaskaran மற்றும் ஸ்ரீ லட்சுமி ஐயங்ரிவர் ஆராய்ச்சி மற்றும் கல்வி அறக்கட்டளை தலைவர் மாலினி ஜெயச்சந்திரன், மூத்த உறுப்பினர் சுப்பிரமணியம் மற்றும் நிர்வாகிகள் சென்று பார்வையிட்டனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது உலகெங்கிலும் உள்ள கம்மா சமூகங்களை ஒன்றிணைப்பது, கலாச்சார தொடர்புகளை மீண்டும் உருவாக்குவது, நமது அடையாளத்தை பாதுகாப்பது மற்றும் கம்மா சமூகத்திற்கு தகுதியான பிரதிநிதித்துவத்தையும் வலிமையையும் வழங்குவது என்றும் கடந்த ஆண்டு நிறுவப்பட்ட கம்மா குளோபல் ஃபெடரேஷன் ஒரு வலுவான தொலைநோக்கு பார்வையுடன் தனது பயணத்தை தொடங்கி இருப்பதாக தெரிவித்தனர். மேலும் அதற்கான வரவேற்பு அசாதாரணமானதாக இருந்தது. உலகளாவிய கம்மா சகோதரத்துவம் உற்சாகத்தை காட்டியுள்ளது. இந்தியா முழுவதும் ஒவ்வொரு சமூகமும் தன்னைத்தானே ஒழுங்கமைத்து தனது அடையாளத்தை கொண்டாடி சமூக அமைப்பில் தனது சரியான இடத்தை பாதுகாத்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் கம்மா சமூகத்தினரும் ஒன்றிணைந்து நிற்பது முக்கியமாகிறது. கடந்த ஆண்டு கம்மா குளோபல் ஃபெடரேஷன் தனது முதல் சர்வதேச மாநாட்டை தெலுங்கானாவில் உள்ள ஹைதராபாத்தில் உலக கம்மா உச்சி மாநாடு என்ற பெயரில் நடத்தியது. முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி இந்த உச்சி மாநாட்டை தொடங்கி வைத்து கம்மா சமூகம் குறித்து பெருமையாக பேசினார். கம்மா என்றால் அம்மா, தாய் என்று கூறி அது ஒரு திருப்பு முனையாக அமைந்ததாகவும் தெரிவித்தனர். நாட்டிலேயே 65 லட்சத்திற்கும் அதிகமான மிகப்பெரிய கம்மா மக்கள் தொகையை கொண்ட மாநிலம் தமிழ்நாடு என்பதால் அடுத்த மாபெரும் கூட்டத்தை இங்கு நடத்த நாங்கள் முடிவு செய்துள்ளோம். இந்த மாநிலம் சமூகத்தின் அடையாளம், சாதனைகள் மற்றும் செல்வாக்கை வடிவமைப்பதில் ஒரு முக்கிய பங்கை வகித்துள்ளது. தமிழ்நாட்டில் Bollineni Munisamy Naidu, GT Naidu, Narayanasamy Naidu, Arcot Veerasamy Naidu மற்றும் வைகோ போன்ற பல்வேறு துறைகளில் மாநிலத்திற்கும் இந்தியாவிற்கும் பெரும் பங்களிப்பை வழங்கிய பல குறிப்பிடத்தக்க கம்மா ஆளுமைகளையும் உருவாக்கியுள்ளது. வேப்பம்பட்டில் நடைபெற உள்ள கம்மா மகாநாடு நிகழ்வு பெருந்திரளான கம்மா மக்களை ஒரே இடத்தில் ஒன்றிணைந்து ஒற்றுமை, அடையாளம் மற்றும் கலாச்சார கொண்டாட்டத்தின் மறக்க முடியாத தருணத்தை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த கூட்டம் சமூகத்திற்குள் கல்வி, சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சியை ஆதரிக்கக்கூடிய விழிப்புணர்வு, அதிகாரமளித்தல் மற்றும் வலைப்பின்னல்களை உருவாக்குவதற்கான ஒரு தளமாக செயல்படும் என்றும் தெரிவித்தனர். மேலும் தமிழகத்தில் விளாத்திக்குளம், அருப்புக்கோட்டை, தேனி, ஆண்டிப்பட்டி, திண்டுக்கல், பழனி உள்ளிட்ட 35 தொகுதிகளில் கம்மா சமூகத்தினர் தேர்தலில் தனித்து வெற்றி பெறும் அளவிற்கு இருப்பதாகவும் தெரிவித்தனர். இதுகுறித்து தங்களது நிலைப்பாட்டை அரசியல் கட்சித் தலைவர் அவர்களிடம் எடுத்து சொல்லி தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்துவோம் எனவும், எங்களது சமூகத்தை சேர்ந்தவர்கள் பல்வேறு அரசியல் கட்சிகளில் இருப்பதால் தனிப்பட்ட முறையில் எந்த கட்சிக்கும் ஆதரவு அளிக்கப் போவதில்லை எனவும், வருங்காலத்தில் தேவைப்பட்டால் தங்கள் சமூகத்தின் வளர்ச்சிக்காக புதிய அரசியல் கட்சியாக உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தனர். இதில் நிர்வாகிகள் சுப்பிரமணி, VS Raman, Dhanapal, Ramamurthy, Govardhan Naidu, Arakkonam Subramaniam, Kamma trade association Devaraj, Mani Naidu, Hyderabad உறுப்பினர்கள் சக்கரபாணி, புடோட்டா சௌரி ராஜு, சாய்பாபா சௌத்ரி, ராகவேந்திரா ராவ், கொம்மா டா ஸ்ரீனிவாஸ்.